இந்த ஆர்எஸ் பாரதிக்கு சொல்றேனே, இது உளறலுக்கு பேர் போன, சொல்லப்போனா திமுகவுக்கே ஒரு பெரிய தர்ம சங்கடமான ஒரு நபர்னு சொன்னா அது இந்த உளறுவாயன் ஆர்எஸ் பாரதி தான். ஏன் தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை சிஎம்ஆ ஏன் போடலைன்னு கேட்கட்டும். அந்த துணிச்சல் இருக்கா திருமாவளவன்? இங்க பண்றதே மிக கேவலமான அரசியல். ஹிந்து மதத்துக்கு எதிராக மாநாடு போடுவீங்க, அதை அழிப்போம்பீங்க, கொளுத்துவோம்பீங்க. அப்படியெல்லாம் இருந்தா you are a casteist.
ம்.
அதனால உங்களை வந்து எல்லா சமுதாயமும் ஏத்துக்காது. நான் விசிகா திமுக கூட்டணி விட்டு வெளியில வருவோம்னு சொல்ற முதுகெலும்பு துணிச்சல் திருமாவளவனுக்கு இருக்கான்னு பாப்போமே. I will give him thirty days time. முப்பது நாள்ல மாயவரத்துல நீங்க குழந்தைகளை கூப்பிட போன பெற்றோர்கள் எங்கிட்ட வந்து சொன்னது, பள்ளிக்கூட வாசல்ல கஞ்சா பொட்டலம் விற்கிறாங்கன்னு.
ம்.
இது யார் தடுக்கிறது? திமுக அந்த நாணயத்தினுடைய இது நான் பார்த்தேன் சோசியல் மீடியாவில். ஹிந்தி தெரியாது போடாங்கிறாங்க. அது ஹிந்தியில் அது கருணாநிதி அவர்கள் படத்தை சுற்றி ஹிந்தியும் ஆங்கிலம் இருக்குது, தமிழை காணுமே, அதை வலியுறுத்தலையா திமுக அதை ஏற்றுக்குதா அப்படிங்கிறதோடு நம்ம நிறுத்திக்குவோம். நான் முஸ்லிம்ஸை இந்த வக்ஃபுக்குள்ள கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தான்.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு உங்கள் ஆட்சி இருக்கும் பொழுது நீங்கள் தான் முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃப் உருவாக்கலாம்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர் திரு h raja அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் சார்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள். தாமரை தொலைக்காட்சி நேயர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி சார். சார், குடியரசு தலைவருடைய உரையில வந்து நேருடைய பேர் இல்லை, வரலாற்றிலிருந்து நேரு எடுக்கப்படுகிறார், நேரு இருட்டடிப்பு செய்யப்படுகிறார் அப்படின்ட்டு காங்கிரஸ் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க.
அதாவது ஆறு ஆண்டுகள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த திரு வாஜ்பாய் அவர்கள், அதுக்கப்புறம் டாக்டர் மன்மோகன் சிங்கினுடைய பத்து உரைகளில் எத்தனை தானே நீங்கள் வாஜ்பாய் அவர்கள் பேரை சொன்னீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? ஏன்னா இன்னைக்கு வந்து டெல்லியில் இருந்த செர்சா சுரி போல் மிகப்பெரிய அளவில் நாடு முழுவதும் நான்கு வழிச்சாலைகள், எட்டு வழிச்சாலைகள், பதினான்கு வழிச்சாலைகள்னு இத்தனையும் வந்திருக்கிறதுக்கு அடித்தளமிட்டவர் வாஜ்பாய். ஆகவே உள்கட்டமைப்பு வசதிகளை பெருக்கி அவரோட பேரை நீங்கள் சொன்னீங்களா? அப்புறம் இது என்ன கேள்வி? இதெல்லாம் காங்கிரஸுக்கு இஷ்யூஸ் இல்லை, சில்லறத்தனமாக ஏதாவது பிரச்சனையை கிளப்பின்னு இருக்கணுங்கிறதுக்காக அவங்க கிளப்புறது.
கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க கவர்னர் வந்து, அதாவது ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒரு கட்சிக்காரர் மாதிரியே செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு, அவர் இப்படிதான் பண்ணிட்டும் இருக்காரு, அவர் இப்படி செயல்பட்டாருன்னு சொல்லி எல்லாம் தமிழகத்துல பாஜகவை வளர்த்துட முடியாது அப்படின்றார்.
அவர் பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்லி எங்கேயாவது பேசியிருக்காரா? ஐந்து ஆண்டுகள் கவர்னராக இருந்திருக்கார். அவர் பேசுவதெல்லாம் தேசியம், தேசிய ஒருமைப்பாடு, அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையிலான பேச்சுக்கள். நீங்கள் வந்து நாற்பத்தி நாலில் திராவிடியன் இயக்கத்தினுடைய தீகா முதல் மாநாட்டிலேயே ஆங்கிலேயன் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னையை ஆள வேண்டும்னு தீர்மானம் போட்ட தேச விரோத சித்தாந்தம் உள்ளவர்கள். அதனால உங்களுக்கு மேதக ஆளுநருடைய பேச்சுக்கள் அந்நியமாக தெரியலாம். ஆனால் நீங்கள் அந்நியர்களின் கைக்கூலிகள்ங்கிறது சரித்திரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். அதனால் இவரோடது it's just நாம் அதை வந்து புறந்தள்ளி விட்டு போக வேண்டிய வெறும் அரசியல் பேச்சு.
காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காங்க, போலியான ஒரு சித்தாந்தம் தான் பாஜகவின் சித்தாந்தம் அப்படின்னு இருக்காரு.
எது போலியான சித்தாந்தம்? இந்தியன் நேஷ்னலிசம்ங்கிறது இத்தாலியன் நேஷ்னலிசத்தை ஏற்றுக்கிறோங்கிறவங்களுக்கு இது போலியாக தெரியலாம். பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டினுடைய அடிப்படையான சித்தாந்தங்களின் மீது, தேசிய ஒருமைப்பாட்டின் மீது நம்பிக்கை இருக்கின்ற ஒரு கட்சி. அதுதான் பிஜேபியினுடைய அடிப்படை சித்தாந்தம். ஆகவே அது வந்து உங்களுக்கு வந்து போலியாக தெரியலாம். ஏன்னா அஞ்சு கட்சி தாவி வந்தவருக்கு எந்த சித்தாந்தம், எந்த கட்சி முதல்ல அவருக்கு உண்மையான கட்சி எனக்கு தெரியல. அது புதிய பாரதமா, அல்லது பகுஜன் சமாஜ் பார்ட்டியா, புதிய தமிழகமா, இல்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சியா? இன்னைக்கு காங்கிரஸ்ல நீங்கள் மழைக்கு ஒதுங்கின மாதிரி ஒதுங்கி இருக்கிற ஒரு நபர் பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தம் பற்றி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குது? ஆகவே இவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் நாம் ஒரு சீரியஸாக எடுத்து பதில் சொல்லணும்னே நான் நினைக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் நீங்கள் கேட்டதுனால நான் பதில் சொல்லியிருக்கேன்.
மாதிரி தேசிய கீதத்துல வந்து திராவிடம் அப்படின்ற பேரை வந்து ஆளுநர் இது பண்ணிட்டாரு அப்படின்ட்டு ஆர் எஸ் பாரதி அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றார், நீங்கள் அந்த திராவிடம் நான் சொல்லியிருக்கிறத விட்டுட்டு பாடினா ஜெயிலுக்கு போயிடுவீங்கன்னு.
ஆ.
திராவிடங்கிறத யார் மறுத்தது? நீங்கள் பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா, திராவிட உத்கல வங்கா இதில் சொல்லியிருக்கார்.
திராவிடம்.
இதில் வந்து திராவிடம்ங்கிறது எதை குறிக்கும்? ஐம்பத்தி ஆறு தேசங்களாக பாரத தேசத்தில் பிரிவுகள் இருந்தது, ராஜ்யங்கள்.
ம்.
அதில் ரெண்டு பெரிய நிலப்பரப்பாக பிரிக்கப்பட்டிருந்தது. பஞ்ச திராவிடம், ஐந்து திராவிட தேசங்கள். பஞ்ச கௌடம், அதாவது தரு என்றால் மரம்னு அர்த்தம்.
ம்ஹும்.
மரங்கள் சூழ்ந்த, காடுகள் சூழ்ந்த பகுதிக்கு திராவிடம் அப்படின்னு பேரு. அதே மாதிரியா கூடுனா வெள்ளம், வந்து
ம்.
கரும்பு விளைந்த சமவெளி பகுதி, அதுக்கு கௌடம் அப்படின்னு பேரு. இந்த பஞ்ச திராவிடம்ங்கிறது நிலப்பரப்பு, கௌடமும் நிலப்பரப்பு தான், இனப்பிரிவு அல்ல. ஆகவே இந்த பஞ்ச திராவிடத்துல எதுலேருந்து வருது? கூர்ஜரத்திலிருந்து ஆரம்பிக்குது. அதாவது குஜராத். குஜராத்தும் நம்ம பாரத தேசம் நிலப்பரப்பாக ரெண்டு பெரிய நிலப்பரப்பாக பிரிச்சதுல இந்த பஞ்ச திராவிடத்தில் குஜராத்தும் இருக்கு. ஆகவே இன்னைக்கு சொல்ல போனால் இந்த நாட்டினுடைய பிரதமர் ஒரு திராவிடர். ஆகவே அந்த திராவிடம் என்பதை நாம ஒன்றும் மறுக்கலை. ஆனால் திராவிடம் என்பது இனம் என்பதை நாம முழுமையாக மறுக்கிறோம். அது ஒண்ணு, இது திராவிடம், இன்னொரு பகுதிக்கு பேர் ஆரியம், அப்படியெல்லாம் இல்லை. ஆரியவசம் என்று பேசியதே முழு பாரதத்தையும் தான் குறித்தார்கள். காரணம், ஆரியம்னா உயர்ந்தது, பண்பாடு உள்ளது, தலைமை பண்பு உள்ளது, ஒழுக்கமானது அப்படிங்கிற அர்த்தம் குறிக்கும். அதனால பாரத நாட்டையே நாம ஆரியவர்த்தம் அப்படின்னு அழைச்சிருக்கோம். ஆகவே இந்த பஞ்ச திராவிடம்ங்கிறதுல வந்து எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கிறத ஆளுநர் அவர்கள் திராவிடத்தை விட்டு ஏன் பாடணும்? அதுவும் இந்த ஆர் எஸ் பாரதிக்கு சொல்றேனே, இது உளறலுக்கு பேர் போன, சொல்ல போனா திமுகவுக்கே ஒரு பெரிய தர்ம சங்கடமான ஒரு நபர்னு சொன்னா அது இந்த உளறுவாயன் ஆர் எஸ் பாரதி தான். ஆகவே அவர் இன்னைக்கு பேசியிருக்கிறத ஒன் மோர் உளறல் ஃப்ரம் ஆர் எஸ் பாரதி, அவ்வளவுதான். I always consider road side Bharathi, R S பாரதிங்கிறதுக்கு எக்ஸ்பேன்ஷனே. அவர் இந்த சாலையோரத்தில் இருக்கிற புறந்தள்ளப்பட்ட ஒரு நபர், அவர் பேசியிருக்கார். அதில் வந்து எந்த விதமான முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கும் இல்லை. இது கவர்னர் அவர்கள் மிக தெளிவாக அவர் தேசியத்தை கையில் எடுத்து உண்மையான விஷயங்களை பேசுறார். திராவிடம் என்பது தனி இனம் அல்ல, இது கால்டுவெல் போன்ற மதம் மாற்றம் அந்நிய பிஷப்புக்கள் உருவாக்கிய ஒரு போலியான வாதம் இந்த நாட்டை பிரிக்கிறதுக்காக. ஆகவே அதை அவர் வந்து தெளிவாக ஆளுநர் எடுத்து பேசுறது ரொம்ப சரி. Is a very good guide for the people of Tamil Nadu. தமிழக மக்களை சரியா வழிநடத்துபவர் ஆளுநராக வந்திருக்காருங்கிறது நமக்கு மகிழ்ச்சியான விஷயம்தான்,
ஆளுநர் அவர்களும் சொல்லியிருக்காரு, நாட்டின் பிரிவினை வந்து பிரிக்கும் சித்தாந்தமா திராவிடம் இருக்கு அப்படின்ற ஒரு, அதற்கும் திமுக எதிர்ப்பு தெரிவிக்கும்.
சந்தேகமே இல்லை. அதுக்கு தான் சொல்றேன், அது சந்தேகமே இல்லை. காரணம் என்னன்னா, திராவிடம் என்பது நிலப்பரப்புன்னு திமுக சொல்லுமானால் நான் தான் அதை ஆதரிக்கிற முதல் நபராக இருப்பேன். காரணம் அதான் உண்மை. ஆகவே இதை வந்து ஒரு இனம் என்று சொல்லி நீங்க இன்னும் சொல்ல போனா கால்டுவெல்லுடைய இந்த கம்பேரிட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணமே it's a fraudulent exercise. காரணம் என்ன, நாடு முழுவதும் இருக்கின்ற எல்லா மொழிகளும் அதனுடைய மெய்யெழுத்து ஒன்று, உயிரெழுத்து ஒன்று, உயிர்மெய் எழுத்து, இது எல்லாமே அது வங்கமாக இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், சம்ஸ்கிருதமாக இருக்கட்டும், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ் எல்லாத்துக்கும் உயிரெழுத்து ஒன்று, மெய்யெழுத்து ஒன்று, உயிர்மெய் எழுத்து ஒன்று. ஆக இது பூரா ஒரே ஃபேமிலியா?
ம்.
இல்லை எங்கேயோ இருக்கிற உஸ்பெகிஸ்தான்ல இருக்கிற மொழிக்கும் இந்திய மொழிக்கும் வந்து ஒப்பிலக்கணம் தமிழுக்கும் இவங்க பேசுறது. ஆகவே இவர்களுடைய பொய், புனைச்சுருட்டு ஆகியவையின் மூலமாக பிரிவினைக்காக திராவிடம் என்று சொல்லி இவர்கள் பயன்படுத்துகிறார்கள்.
ம்.
ஆனா திராவிடங்கிறது இல்லைன்னே நாம பேசல, இருக்கு. அது நிலப்பரப்பு. அதை நீங்க பேசுங்க, we will support you.
இந்த மாதிரி விசிகாவின் தலைவர் திருமாவளவன் சொல்லியிருக்காரு, எந்த மாநிலத்திலும் அப்படின்னு சொல்லி தமிழகத்திலையும் சொல்லியிருக்காரு, ஒரு தலித் மக்கள் இல்ல ஒரு ஆஹ் இந்த பட்டியலினத்துல இருக்க மக்கள் வந்து முதல்வர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நான் திமுக மேல நம்பிக்கை வச்சிருக்கேன், ஆனா திமுக நிலையானது கிடையாது, இங்க இங்க மாநில ஆட்சி அப்படின்றதுதான் நிலையானதுன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ திமுக நிலையானதா அல்லது விசிகாவோட திமுக உறவு நிலையானதா நிலை இல்லாததா, இது வந்து விவாதிக்க வேண்டிய விஷயம். அதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது திரு திருமாவளவன் தான் தெளிவுபடுத்தணும். இன்னைக்கு கிட்டத்தட்ட திமுக வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது, போயிடும், அதனால் அது நிலை இல்லாதது அப்படின்னு சொல்லியிருக்கிறத நான் வரவேற்கிறேன். ஆனால் இவருடைய ஜாதிவாத அரசியல் ஏன் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை சிஎம்ஆ ஏன் போடலைன்னு கேட்கட்டும்.
ம். ம்.
அந்த துணிச்சல் இருக்கா திருமாவளவனுக்கு?
ஆனா அதே அவர் தான் சொல்றாரு, எனக்கு திராவிடம் மேல நம்பிக்கை இருக்கு, இந்த திமுக கட்சி மேல நம்பிக்கை இருக்குன்னு தான் சொல்றாரு.
நம்பிக்கை இருந்தா ஏன் இந்த குறைபாடு வருது? அவர் பேசினது தமிழ்நாட்டுக்கு ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் சிஎம்ஆ வரல அப்படின்னு.
ம்.
வரலைன்னா இன்னைக்கே உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, உங்க கூட்டணி கட்சி தான் ஆட்சியில இருக்கு. அதனால ஸ்டாலின் அவர்கள் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவரை சிஎம் ஆக்கட்டும்.
ம்.
ஏன்னா அவங்கள்ட்ட தான் தலித் சமுதாயத்தை சேர்ந்த எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல. ஆனால் பாரத தேசத்துல மற்ற கட்சிகள், இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பழங்குடி இனத்தை சார்ந்தவர் ஒரிசால சிஎம்ஆ இருக்கார். அது மட்டும் இல்லை, உத்தரப்பிரதேசத்துல நான்கு முறை செல்வி மாயாவதி அவர்கள் சீஃப் மினிஸ்டர் இருந்தார். பஞ்சாப்ல இருந்தாங்க, மகாராஷ்டிரால ஷிண்டே அவர்கள் இருந்தார், அவரெல்லாம் பட்டியல் சமுதாயம் தானே.
ம்.
ஆந்திரால திரு அஞ்சையா அவர்கள், அவர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர், ரொம்ப பிரபலமான காங்கிரஸ் தலைவர். ஆகவே இவர்கள் எல்லாரும் அவரவர் மாநிலத்துல வந்திருக்காங்க. நான் வந்து திருமாவளவன் அவர்களை சொல்றேன், நீங்க ஜாதிவாத பிரிவினை அரசியல் பேசினால் எல்லா சமுதாயமும் உங்களை ஏத்துக்கிற மாதிரியான சூழ்நிலை வராது.
ம்.
அதனால உங்களோட ஜாதிவாதத்தை விட்டுட்டு நான் எல்லா சமுதாயத்துக்கும் பேசுறவன், நான் வந்து சனாதன இந்து தர்மத்தை அழிக்கணும்னு பேச மாட்டேன், எல்லாரும் பொதுவானவன்னா அப்படின்னு வாங்க பார்ப்போம்.
ம்.
அப்போ உங்களுக்கு அக்செப்டன்ஸ் வருதா வரலையான்னு நீங்க பார்க்கலாம். அதை விட்டுட்டு நீங்க பண்றதே மிக கேவலமான அரசியல். ஹிந்து மதத்துக்கு எதிராக மாநாடு போடுவீங்க, அதை அழிப்போம்பீங்க, கொளுத்துவோம்பீங்க. அப்படியெல்லாம் இருந்தா you are a casteist.
ம்.
அதனால உங்களை வந்து எல்லா சமுதாயமும் ஏத்துக்காது. இன்னைக்கு வேணும்னு சொன்னா ஒரு விஷயத்தை வலியுறுத்துங்க. திமுகவுக்கு பெரும்பான்மை இருக்கு. திமுக ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவரை தான் முதலமைச்சர் ஆக்கணும். இல்லைன்னா நான் விசிகா திமுக கூட்டணி விட்டு வெளியில வருவோம்னு சொல்ற முதுகெலும்பு துணிச்சல் திருமாவளவனுக்கு இருக்கான்னு பாப்பமே. I will give him thirty days time. முப்பது நாள்ல திமுகல இருந்து ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவரை சிஎம் ஆக்கலைன்னா நான் திமுக கூட்டணி வெளில வருவேன்னு சொல்லுங்க, நடக்கிறதா பார்ப்போம்.
இப்ப அதிமுகல வந்து செல்லூர் ராஜு அவர்களா இருக்கட்டும், ஆர் பி உதயகுமாரா இருக்கட்டும், மறுபடியும் வந்து annamalai யை கையில் எடுத்திருக்காங்க. annamalai யை திட்டுற விஷயத்த வச்சிருக்காங்க. அதுவும் இதுல நாம் தமிழர்ல வந்து சாட்டை துரைமுருகனோட ஒரு சமுதாயத்தின் பேரை வந்து யூஸ் பண்ணாருன்ட்டு அவர் கைது செய்யப்பட்டார். அதே சமுதாயத்தினோட பேரை வச்சுட்டே annamalai அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டியிருக்காரு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல அந்த பாட்டே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக பாடிக்கொண்டு இருக்கிற ஒரு பாட்டு. அதை வந்து இப்போ பல கோடி பேர் வந்து அவங்களோட காலர் டியூனாக போடுற அளவுக்கு அந்த பாட்டை கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு காரணம் சாட்டை துரைமுருகன் அந்த பாடினதை புறந்தள்ளி இருக்கணும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு இதாக ஆகியிருக்காது. ஆனால் சமுதாயத்தில் ஒரு சகஜமாக உபயோகப்படுத்தப்பட்ட வார்த்தை தான் அது. அதை இப்போ இவங்க வந்து அதை உபயோகப்படுத்தினால் சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லி வன்முறை தடுப்பு சட்டத்தில் கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் செல்லூர் ராசுவை பொறுத்தவரை, காங்கிரஸை பொறுத்தவரை இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஏன் டார்கெட் பண்ணணும்? அதுலேயும் ஒரு பிஜேபியினுடைய மாநில தலைவர் annamalai அவர்களை எதுக்கு டார்கெட் பண்ணுறீங்க?
ம்.
அது எந்த பலனும் உங்களுக்கே அளிக்க போகிறது இல்லை. ஆகவே நீங்கள் தவறான அணுகுமுறையில் போய்கொண்டிருக்கீங்க. தனிநபர் தாக்குதல்ங்கிறது தேவையில்லாத சித்தாந்த ரீதியாக நாம் பேசுவோம். அதிமுகவோட சித்தாந்தம் இது. பிஜேபியோட கூட்டணி வச்சா அதனுடைய தலைவர் பொதுச் செயலாளர் நெற்றி நிறைய குங்குமம் வச்சுட்டு போவார். அதுவே எஸ்டிபிஐ மீட்டிங் போகிறதுனா அந்த குங்குமத்தை அழிச்சிட்டு போவார். அப்படிங்கிறத அதிமுகவோட செல்லூர் ராஜுவோட கொள்கையா? ஏன் நடிக்கிறீங்க? ஏன் வேஷம் போடுறீங்க? அந்த வேஷத்தை எக்ஸ்போஸ் பண்றார் annamalaiங்கிறதுனால நீங்க அவர் மீது தாக்குதல் நடத்துறீங்க. இது வந்து இன்னமும் annamalai அவர்களை சென்ட்ரல் ஸ்டேஜுக்கு புஷ் பண்ணுமே ஒழிய நீங்க எந்த விதத்துலையும் annamalai அவர்களுடைய இதை இறக்க முடியாது.
நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பள்ளிக்கு போய் நீங்க வந்து யாருமே போதைக்கு அடிமையாகக்கூடாது, இந்த ட்ரக்ஸ் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம இருக்கணும்னு ஒரு பிளட்ஜ் எடுக்க வைக்கிறாரு. பிளட்ஜ் எடுத்து சொல்றாரு, உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு இதை சொல்றா சொல்லுங்க, அவங்க யாரும் இது போதைப் பொருள் யூஸ் பண்ணாம இருக்கட்டும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு விஷயத்த கையில எடுத்திருக்காங்க.
நான் வரவேற்கிறேன்.
ஏன்னா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அது ஏதோ வாக்கு வங்கி அரசியல் பண்ணணும், ஆட்சிக்கு வரணுங்கிறது மட்டும் அதோட லட்சியமாக இருக்க முடியாது.
ம்.
நீங்கள் பார்த்தா திரு அண்ணாதுரை அவர்கள் ஏற்கனவே லாட்டரி டிக்கெட் வித்த பணத்துக்கே அவர் சொல்கிறார், இது வந்து குஷ்டரோகியின் கையில் இருக்கின்ற வெண்ணையாக்கிறதனை நான்.
ம்.
அந்த மாதிரியாக சமுதாயத்தை வழிநடத்துறதுக்கான விஷயங்களை பேசணும்.
ம்.
அதை முதலமைச்சர் பேசியிருக்கார். அதை நான் உள்ளபடியே வரவேற்கிறேன். குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு இந்த மாதிரி போதைகள்லேருந்து நீங்கள் விலகி இருக்கணும். ஆனால் நேத்திக்கு நான் மாயவரத்தில் இருந்தேன். மாயவரத்தில் நீங்கள் குழந்தைகளை கூப்பிட போன பெற்றோர்கள் எங்கிட்ட வந்து சொன்னது, பள்ளிக்கூட வாசல்ல கஞ்சா பொட்டலம் விற்கிறாங்கன்னு.
ம்.
யார் தடுக்கிறது? நீங்கள் அவருடைய எண்ணங்கள் வரவேற்கத்தக்கது, அவர் மாணவர்களுக்குரிய அறிவுரை வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த அரசாங்கம் அதை செயல்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறதா அப்படின்னா அதில் வந்து டிஸ்பியூட்டுக்கே இடமில்லை.
ம்.
அரசாங்கம் அட்மினிஸ்ட்ரேஷன் ஹேஸ் டோட்டலி ஃபெயில்டு. அதில் அவர் கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
ம்.
குழந்தைகள் வீட்டில் போய் சொல்லணும், வரவேற்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் நிர்வாகம் என்ன செய்யணும், அதையும் நீங்கள் பொறுப்புணர்வோடு செயல்படுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
இன்னொரு விஷயம் வந்து annamalai அவர்களை வந்து ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசியில் அழைச்சாங்க. திமுக நிர்வாகி பாஜக அலுவலகத்தையே வந்து கலைஞர் உடைய நூறு நாணயம் வந்து வெளியிட்டுக்கு அதுக்கு பலர் மக்களும் வந்து ஏற் ஏற்புடையதா இல்லையே. அதாவது annamalai அவர்களே பாஜகவே ஆதரிக்கிறவங்க வந்து அது அவங்களுக்கு ஏத்துக்க முடியல, எதுக்கு கருணாநிதி அவர்களுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணோம், அதை எதுக்கு annamalai அவர்கள் வந்து ஆதரிக்கிறாரு அப்படின்னு கேக்குறாங்க.
அதை விட திமுக அந்த நாணயத்தினுடைய இது நான் பார்த்தேன் சோஷியல் மீடியாவில். ஹிந்தி தெரியாது போடாங்கிறாங்க. அது ஹிந்தியில் அது கருணாநிதி அவர்கள் படத்தை சுற்றி ஹிந்தியும் ஆங்கிலம் இருக்குது, தமிழை காணுமே, அதை வலியுறுத்தலையா திமுக அதை ஏற்றுக்குதா அப்படிங்கிறதோடு நம்ம நிறுத்திக்குவோம். என்ன, இது ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய விழா. அப்படி இருக்கும்பொழுது மத்திய அமைச்சர் வரும்பொழுது பிஜேபி மாநில தலைவர் போகாமல் இருக்க முடியாது.
வக்ஃப் போர்ட்ல வந்து நாற்பது திருத்தங்களை பாஜக அரசு கொண்டு வர போகுது அப்படின்றதும், இதுல நான் முஸ்லிம்ஸ் வந்து உள்ள வந்து நம்ம போஸ்ட்ல வந்து போடணும் அப்படின்றதும், அது இல்லாம எல்லா அதாவது இப்போ நிறைய பிரிவுகள் இருக்கு இஸ்லாமத்துல, அந்த பிரிவிலையும் இருக்கிறவங்க வந்து உள்ள வரணும், பெண்கள் உள்ள கொண்டு வரணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. இதுல முக்கியமா வந்து நான் முஸ்லீம்ஸ்ல உள்ள கொண்டு வரதை வந்து இஸ்லாமியர்கள் வந்து எதிர்க்கிறாங்களே. ஏன்னா இப்ப அறநிலையத்துறையில வந்து நீங்க ஒரு நான் ஹிந்துவை உள்ள வச்சுக்கிறதுல உங்களுக்கு ஏற்புடையதான விஷயம் இல்லை இல்லையா, நீங்க எப்படி இஸ்லாமத்துல மட்டும் இதை திணிக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க.
இது கேள்வி, நல்ல கேள்வி. ஏற்கனவே இந்த அன்ட்ரூத் அண்ட் ஹாஃப் ட்ரூத்னு சொல்லுவாங்க.
உண்மையற்றது, அரை உண்மை, இதை பத்தி பேசி கூச்சல் போட்டுட்டா அதனுடைய உண்மை தன்மையை மக்கள் கவனிக்கவே மாட்டாங்க அப்படிங்கக்கூடிய பாணியில காங்கிரஸ், திமுக, அதனுடைய கூட்டணி கட்சிகள் பாராளுமன்றத்தில் பேசுறாங்க. என்னோட பேசிக் கொஸ்டின் இது சம்பந்தமா மூன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அந்த அமெண்ட்மெண்ட் நரசிம்மராவ் அரசாங்கம் கொண்டு வந்தப்ப வக்புக்கு இருந்த சொத்துக்கள் நாலு லட்சம் ஏக்கர் தான். இன்னைக்கு எப்படி அது ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கரா மாறிச்சு? இது ஒரு பெரிய கொஸ்டின். இதுக்கு முத அவங்க அட்ரஸ் பண்றாங்களா? பதில் இருக்கா? ஏன்னா தமிழ்நாட்டில் திருச்செந்துறையில முழு வில்லேஜ், திருச்செந்துறை மட்டும் இல்லை, அங்கே நான் நேரடியாக போயிருந்தேன். அதை பற்றி அப்பொழுதே ஊடக நண்பர்களோடு பேசியிருக்கேன்னா, ஆறு பஞ்சாயத்துக்கள் திருச்சியிலேயே வக்குபுக்கு சொந்தம் அப்படின்னு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, பெரம்பலூர், வெள்ளூர் எல்லா மாவட்டங்களும் அந்த மாதிரியாக வந்து எந்த ஆதாரமும் இல்லாமல். அதனால தான் அவங்களுக்கு இதில் பிரதானமான ஆட்சேபனை எதில் வருதுன்னா, கலெக்டர் இதனுடைய உண்மைத்தன்மையை நிர்ணயிப்பாருன்னு சொல்லியிருக்கு. அது எப்படி முஸ்லீம் இல்லாத கலெக்டர் நிர்ணயிப்பாருன்னா, அவர் அதிகாரி, அதனால அவர் நிர்ணயிப்பார். இப்போ நான் முஸ்லிம்ஸ் அதுல மெம்பரா வரலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வக்ஃப் சட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட திருத்தத்தில் நான் முஸ்லிமா இருக்கிறவங்க வக்ஃபு கிரியேட் பண்ணலான்னு அமெண்ட்மெண்ட் வந்திருக்கா வல்லியா? இப்போ ஒரு முஸ்லீம் அல்லாதவர், அதாவது இது வக்ஃபுங்கிறது என்ன, அந்த சமுதாயத்துக்காக நலத்திட்டங்கள் மக்கள்கிட்ட கொண்டே சேர்க்கறதுக்கு அந்த சமுதாய மக்கள் நலனுக்காக உருவாக்குற ட்ரஸ்ட். அப்ப அந்த ட்ரஸ்ட்டை நீங்க எந்த கோவிலும் நான் முஸ்லீம் வந்து உருவாக்கலாம், கோவில் சொத்துக்கள் உருவாக்கலாம் அப்படியெல்லாம் எங்கேயும் அறநிலையத்துறை சட்டத்துல இல்லை. அது ஏற்கனவே இருக்கிற நிலங்களை நீங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கே நீங்க இறை நம்பிக்கை இல்லாதவர்களை கொண்டு போய் போட்டுத்தான் ஹிந்து கோவில்களை அழித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஹிந்து அறநிலைத்துறையில இந்துக்கள் அல்லாதவர்கள் ட்ரஸ்ட் கிரியேட் பண்ணலாம், என்டோமெண்ட் கிரியேட் பண்ணலாம்னு சட்டம் இல்லை. ஆனால் வக்ஃபு சட்டத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா, நான் Muslims can create a Waqf. அப்போ ஒரு நான் முஸ்லிம் வக்ஃபு கிரியேட் பண்ணலாம்னா நிர்வாகியா ஏன் இருக்கக்கூடாது? அந்த கேள்வி வருது இல்ல. இதுக்கு இவங்கள்ட்ட நேரடியா பதில் இல்லை, பதில் வராது. ஏன்னா இவர்கள் அனைவருமே போலித்தனமாக முஸ்லிம்களை எப்படியாவது அக்ரிகேட் பண்ணி ஓட்டு பேங்கா கிரியேட் பண்ணணும்னு. அப்போ அதுல இருக்கின்ற பிரிவுகள் எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொன்னா வரவேற்கணுமே.
பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா வரவேற்கணுமே, அதையும் நீங்க வந்து அப்போஸ் பண்றீங்க. இது என்னவோ இஸ்லாமிக்கே விரோதமானது, அரசாங்கமே தலையிடக்கூடாது அப்படின்லாம். ஆகவே இவர்களுடைய வாதங்கள் எதிலுமே வலு இல்லைங்கிறதுனால இல்லாத ஒன்றை என்னை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவா சொல்றேன், நான் முஸ்லிம்ஸை இந்த வக்ஃபுக்குள்ள கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு தான்.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு உங்கள் ஆட்சி இருக்கும் பொழுது நீங்கள் தான் முஸ்லிம் அல்லாதவர்கள் வக்ஃப் உருவாக்கலாம் அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கீங்க. உருவாக்கலாம்னா அவரை வந்து நிர்வாகம் பண்ணலாம்னு அர்த்தம் ஆயிடுது இல்ல.
ம்.
அதனால இப்ப பிஜேபி எங்களோட புத்தியில திடீர்னு தோணி நாங்க செய்யல, நீங்க செஞ்சிருக்கீங்க, அதனுடைய முழு வடிவம் இதுல கொடுத்துருக்கு, அவ்வளவுதான்.
ஆனா பாஜகவினர் பலரும் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, காங்கிரஸ் வந்து அதிகமான ஹேண்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அதிக இது கொடுத்தனால்தான் இன்னைக்கு வக்ஃப் இந்த மாதிரியான நிலைக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, உள்ளதான் காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வந்த சட்டமே பேசிக்கலி சுப்ரீம் கோர்ட்டே அதை அதுல தீர்ப்பு சொல்லியிருக்கு. காரணம் என்ன, ஒருத்தர் திடீர்னு தாஜ்மஹால் வக்ஃபுக்கு சொந்தம்னு கிளைம் பண்றார்.
ம்.
இதுல எப்படி இருக்குன்னு சொன்னா, இந்த நரிக்கு நாட்டாம கொடுத்தா கிடைக்கு ரெண்டு ஆடு அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்துல. அது மாதிரியா அந்தந்த மாநிலத்தினுடைய வக்ஃப் செக்ரட்டரி அவர் சொல்லிட்டார், இந்த இடம் இப்ப என்னது, ஸ்டாலின் குடியிருக்கிற வீடு வக்ஃப் சொத்து, அறிவாலயம் வக்ஃப் சொத்து அப்படின்னு தமிழ்நாடு வக்ஃப் செக்ரட்டரி ஒரு லெட்டர் அனுப்பிச்சிட்டாருன்னா இங்க உடனே அதை வந்து பத்திரம் போடுறது விற்கிறதுன்னா யாரும் பண்ண முடியாது.
ம்.
அறிவாலயத்தை பண்ண திமுக ஒர்க்கர்ஸே விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வக்ஃபு தவிர வேற யாருக்கும் பண்ணப்படாது.
ம்.
அந்த மாதிரியா யா எந்த சொத்தை வேணா அவங்க கேட்கலாம். அதை எந்த நீதிமன்றமும் இன்க்ளூடிங் சுப்ரீம் கோர்ட் கொஸ்டின் பண்ண முடியாதுன்னு அந்த சட்டத்துல இருக்கு.
ம்.
அது எப்படி இருக்க முடியும்? இந்திய குடியரசுக்குள் ஒரு இஸ்லாமிய குடியரசா கேள்வி வருது இல்ல.
ம்.
ஆகவே அந்த சட்டத்தில் இது அடிப்படையான ஒரு மோசமான விஷயம். அதனாலதான் அது எல்லாத்தையும் சரி பண்றதுக்காக இப்ப என்ன சொல்லியிருக்கு, கலெக்டர் தான் அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து முடிவு சொல்லுவார். அவர் சொல்லாம அது வக்ஃப் சொத்துன்னு சொல்ல முடியாதுன்னு. கரெக்டு தான். நீங்க வந்து யார் சொத்த வேணா நான் சொல்லலாம்னு சொல்ல முடியாது. அதுலதான் அந்த தாஜ்மஹால் அவர் கேட்ட உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு அது போச்சு. உச்ச நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியதுன்னு சொன்னா, எங்களோட பர்வியூக்கு வெளியில எந்த சட்டமும் இருக்க முடியாது. அதனால இந்த வக்ஃப் சட்டத்துல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியாதுன்னு சொல்லி இருக்கிறத நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவங்க ரெண்டு கேஸு, ராஜஸ்தான்ல ஒரு வழக்கு, உத்தரப்பிரதேசத்துல தாஜ்மஹால் வழக்கு, இது ரெண்டுலையும் கருத்து சொன்னாங்க. ஸ்டில் அதை வந்து அந்த வக்ஃப் ஆக்டையே ரிவ்யூ பண்ணோன்னு போட்ட பெட்டிஷன்ஸ் are still bending.